வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் தாங்க இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு ஜூம் பண்ணி காமிச்சது கட் ரோடு பேஸுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 ஏக்கர் 30 சென்ட்டு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 20 டு 22 வயசு இருக்குங்க இந்த தென்னை மரத்துக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் ரோடு பேஸ்லேயும் நம்மளுக்கு வந்து இந்த லேண்டு வந்து வந்துடுதுங்க. காப்புலாம் அருமையாக இருக்குது. தோட்டத்தை நல்லா முழுகி பராமரிச்சிட்ருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு போர் வசதியோடு இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக ஒரு 3.5 ஏக்கருங்க. 3.5 ஏக்கரில் வந்து நம்மளுக்கு இந்த தென்னந்தோப்பு பிரித்து கொடுக்குறாங்க. 1 ஏக்கர் 30 சென்ட் மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. ஏன் பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னா, ஏன் சேலுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன், அதனால தான் கொஞ்சம் தோட்டத்தை பிரித்து கடனை கட்டிடலாம், சேல் பண்ணி கடனை கட்டிடலாம் அப்படின்ட்டு பிரித்து கொடுக்குறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மரத்துக்கு உரம் வைக்கிறதுக்காக லைட்டாக பள்ளம் பறித்து அந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்குறாங்க. நாங்கள் போய் பார்க்கும்போது உழவு போட்டிகிட்டு இருந்தாங்க. இது மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 1 ஏக்கர் 35 சென்ட்டுமேவும் மொத்தமாக 60 லட்சம் சொல்கிறாங்க. நியர்பை பைபாஸ் பக்கத்தில் இருக்குங்க. வாங்க பார்க்கலாம்.